திருச்செந்தூர்ல நடக்கிற குடமுழுக்கு தமிழில் நடக்க வேண்டும் என்று சொல்லும்பொழுது அதை வலியுறுத்தி வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடும்பொழுது அதுக்கு ரத்து பண்றாருன்னா இதை விட வேற என்ன சான்று வேணும்? இவர் தமிழினத்தின் விரோதி, தமிழின் விரோதின்னு இவர் காட்டுறதுக்கு, எதிரின்னு காட்டுவதற்கு வேற என்ன வேணும்னு தான் நான் பார்க்கிறேன். இப்படி ஒரு கேட்கறது இருக்குல்ல, ஒரு வேண்டுகோள் வைக்கிறதுக்குல்ல, நான் எங்கள் அம்மாவோட தமிழில் என் தாய்மொழியில பேசிக்கலாமாங்க அப்படின்னு கேட்பதற்கு நிகரான ஒரு கேடுகெட்ட செயல். கைது நிச்சயமா செய்யப்படுவாங்க. கைது செய்கிற இடம் இல்லை அடைக்கப்படுகிற இடத்தையே களமா மாத்துற ஆற்றல் நாம் தமிழருக்கு. கைதுனப்பயே அந்த எதிர்ப்பு தெரிவிப்போம், அப்பயே பேசுவோம். எப்படி இவங்க அந்த அந்த பேசு பொருள் ஆவதற்கு முன்னாடி, பேசுவதற்கு முன்னாடியே கைது பண்ணுவாங்க. அங்கிருந்தே இந்த போராட்டம் தொடரும். சட்டப்படியான போராட்டங்களும் எடுப்போம். அனுமதிக்கும் நடவடிக்கை இன்னொரு அடுத்த கூட்டத்துக்கு எடுக்கலாம். திருச்செந்தூர்ல வந்து தமிழை தான் குடமுழுக்கு செய்யணும்னு சட்ட நடவடிக்கை எடுப்போம். ரெண்டுத்துக்குமே தயாராக தான் இருக்கும். ஜனநாயக அமைப்புல மக்களுக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு போராட்டம் தான். நீதிமன்றங்கள் அதை பல முறை உறுதி பண்ணிது. போராட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் போராட்டத்தை தடை செய்ய முடியாது. ஒரு உரிமை தொடர்ந்து ஒரு போராட்டம் முன்னெடுக்கும் பொழுது அதை மறுக்கிற எந்த உரிமையும் மாநில அரசு கிடையாது. ஜனநாயகத்துல இருக்கிற ஒரே வழியை தான். போராட்டம் பண்ணல, இந்த கருத்தை எப்படி சொல்லணும் சொல்லுங்க. உரிய காரணம் சொல்ல, எப்பயுமே காரணம் சொல்ல மாட்டாங்க. போராட்டம் வந்து அனுமதி வந்து ரத்து செய்யப்படுது ஒரு வரியில தான் இருக்கும். எப்பொழுதுமே காரணம் சொன்னதே கிடையாது, சொல்ல மாட்டாங்க. அப்ப அடிப்படையில் இதுக்கு ஒரு காரணம் இருக்க முடியாது. அப்ப அதையும் தாண்டி வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் அண்ணன்னு சொல்லியிருக்கிறாங்க, நடத்துவோம். என்ன கைது பண்றாங்களோ பண்ணட்டும், அதை நம்ம பார்ப்போம். ஆனா ஏன் இதை செய்ய வேண்டிய தேவை ஏற்படுது? ஏன் இந்த கூட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டிய தேவை, அல்ல அனுமதி மறுக்க வேண்டிய தேவை எங்கிருந்து எழுதுற கேள்வி இருக்குல்ல, என்ன பிரச்சனை? அப்ப இந்த போராட்டம் உரிமைபூர்வமானது, நியாயமானது. ஏன் அது தடுக்கப்படுதுன்னா இந்த போராட்ட பொருள்.
Arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கும்
சார். திருச்செந்தூரில் வந்து ஜூன் 14 வந்து தமிழ் குடமுழுக்கு வேண்டிய சீமானன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிச்சிருந்தார். அதுக்கு வந்து சட்ட ரீதியாக அனுமதியாக வழங்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை ரத்து செய்யறதுக்கான காரணம் என்னென்ன? இதை எப்படி சட்ட ரீதியாக சீமானவர் எதிர்கொள்ள போகிறார் சார்?
இப்போ அனுமதி ரத்து இல்லை அனுமதி கொடுக்கல எப்படி வச்சுக்கிட்டாலும் அதற்கான காரணம் என்னன்னு கொடுக்க வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது, அதாவது காவல்துறைக்கு இருக்குது. என்ன காரணத்தினால அனுமதி கொடுக்கப்படுது, என்ன காரணத்தினால ரத்து செய்யப்படுகிறது, ஏன் இதே போன்ற நிகழ்வுகளுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கப்படுகிறது, ஏன் கொடுக்கப்படல, எந்த விஷயத்திற்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது, எந்த விஷயத்துக்கு ரத்து செய்யப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபமாக தக் லைஃப்பில் தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததுன்னு சொன்னதில் எந்த கருத்துமே சொல்லாத ஸ்டாலின் அவர்கள் திருச்செந்தூர்ல நடக்கிற குடமுழுக்கு தமிழில் நடக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை வலியுறுத்தி வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடும்பொழுது அதுக்கு ரத்து பண்றாருன்னா இதை விட வேற என்ன சான்று வேணும்? இவர் தமிழினத்தின் விரோதி, தமிழின் விரோதின்னு இவர் காட்டுறதுக்கு, எதிரின்னு காட்டுவதற்கு வேற என்ன வேணும்னு தான் நான் பார்க்கிறேன். அப்போ அதையும் தாண்டி வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் அண்ணன்னு சொல்லியிருக்கிறாங்க, நடத்துவோம். என்ன கைது பண்றாங்களோ பண்ணட்டும், அதை நம்ம பார்ப்போம். ஆனால் ஏன் இதை செய்ய வேண்டிய தேவை ஏற்படுது? ஏன் இந்த கூட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டிய தேவை அல்ல அனுமதி மறுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து எழுதுற கேள்வி இருக்குல்ல. என்ன பிரச்சனை? எத்தனை கூட்டங்கள் நடக்குது தமிழகம் பூரா, எத்தனை இடங்கள்ல நடக்குது? அவர்களுக்கு அவைகளுக்கெல்லாம் மறுக்கப்படாமல் ஏன் இதுக்கு மட்டும் மறுக்கப்படுது? இப்போ நான் இப்படி நினைக்கட்டுமா? பாஜகவோட அஜெண்டாவை, அதாவது தமிழில் வந்து கோவில்களில் அர்ச்சனைகள் செய்யப்படுவதையோ பூசைகள் செய்யப்படுவதையோ அல்லது தமிழ்களிலே குடமுழுக்கு செய்யப்படுவதையோ, கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்கல்ல, அதை செய்யப்படுவதையோ பாஜக விரும்பாதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பாஜக வந்து ஆரியத்துவத்துக்கு நிற்கிற கட்சி என்பது தெரியும். அதையே தான் இப்பொழுது ஸ்டாலின் விரும்புகிறார் என்பது தெரியுது. பாஜகவுடைய வேலைகளை இப்பொழுது ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நான் சொல்றேன். வேற என்ன காரணத்தினாலும் நிறுத்த முடியும்? அந்த இடத்துல வேற ஒரு சிக்கல் இருக்குங்க, அங்க நீங்க இதை பேசினா வேற ஒரு பிரச்சனை வரும்னு சொல்ற பிரச்சனை இது கிடையாது. இது மதம் சார்ந்தது கிடையாது, இது மொழி சார்ந்தது. இல்லை நிறைய வேற மாற்று மதத்தவங்க இருக்கிற இடங்க, நீங்க பேச போறது இன்னொரு மதத்துக்கு தொடர்பானது அப்படின்னா பரவாயில்ல. இது எந்த கோவிலா இருந்தாலும் சரி, தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு கேட்கறது ஒரு தமிழ். இன்னொன்னு, இப்படி ஒரு கேட்கறது இருக்குல்ல, ஒரு வேண்டுகோள் வைக்கிறதுக்குல்ல, நான் எங்க அம்மாவோட தமிழ்ல என் தாய்மொழியில பேசிக்கலாமாங்க அப்படின்னு கேட்பதற்கு நிகரான ஒரு கேடுகெட்ட செயல். அப்படி கேட்பதே அவமானகரமானது. அந்த சூழ்நிலைக்கு இந்த திராவிட கட்சிகள் இந்த 70 ஆண்டு காலத்துல கொண்டாந்து தள்ளி இருக்குது, நிறுத்தி இருக்குது. ஆனா நீங்க செய்யல, அதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யல. ஏற்கனவே தஞ்சாவூர்ல இதை வந்து வேண்டி பெற்று வழக்கும் போட்டு நாம் தமிழர் கட்சி செய்தது. இப்போ அதை முன்னிட்டு அதே போல திருச்செந்தூர்ல இருக்குது. திருச்செந்தூர்ல இருக்கிற முருகன் யார்? அவர் ஆரிய கடவுளா? அவர் என்னைக்குன்னா சமஸ்கிருதத்துல பேசினாரா? அவருக்கு என்னைக்குன்னா சமஸ்கிருத உறவு இருக்குதா? உன்னோட தமிழ்ல வந்து விளையாடவே வந்தோம் நக்கீரனை பார்த்து சொன்னவர் தான் சிவபெருமான். உங்க கோட்பாடு படி அவரோட மகன் இவர். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு அவை பிராட்டிக்கிட்ட கேட்டவர் தான் முருகன். முருகன்றதே தமிழ் கடவுள் தான். சொல்லாடலே முருகன் முறுக்கு போன்ற உடல் உடையவன், அந்த பொருளில் தான் இருக்கு. அது இறுக்கமானவன், உறுதியானவன்ற பொருளில் தான் இருக்கு. எந்த விதத்துல ஆரிய தொடர்பு இருக்குது, எந்த விதத்துல முருகனுக்கு சமஸ்கிருத தொடர்பு இருக்குது? அந்த கோயிலை கட்டியவர்கள் யாரு? ஏன்னா ஆரியர்கள் கட்டினார்கள் அந்த கோயிலை. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரியர்கள் கட்டினார்களா? நிலம் ஆரிய நிலத்துல இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குதா? உழைப்பு ஆரியருடையதா அதுல போட்டிருக்குது? பொருள் ஆரியருடையதா? அங்க வந்து கோயில்ல கும்பிட்டு அதுக்கு காணிக்கை கொடுக்குறாங்களே அது ஆரியருடையதா? எல்லாம் தமிழா இருக்கும்போது அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செய்யும் போது இல்லை வேற எந்த நிகழ்வு எடுக்கும் பொழுதும் தமிழில் எடுக்க வேண்டும் என்று கேட்கும் போது அது நியாயமான கோட்பாடு. ஏங்க நீங்க போராட்டமே பண்ண தேவையில்லைங்க, நான் ஜிஓ இஷ்யூ பண்றேன், ஐயா போகர் பாபு வருவார்ல, பெரிய சித்தர்னு சொல்லிட்டு, அவரே சொல்லலாமே, நாங்க வந்து இது தமிழ் மொழியில தாங்க குடமுழுக்கு நடத்துவோம், நீங்க எதுக்கு இங்க போராட்டம் பண்ண, போராட்டமே தேவையற்று இருந்தாங்க. ஜீவோ போராட்டம் நீங்க நிறுத்துனீங்கல்ல, அனுமதி ரத்து பண்ணீங்கல்ல, அனுமதி மறுக்கிறதுக்கு முன்னாடி தாங்க ஜீவோ போட்டாச்சுங்க, அரசாணை போட்டாச்சு, இல்ல அறநிலைத்துறைக்கு உத்தரவு போட்டாச்சு. இனிமேல் இந்த நிகழ்வுல திருச்செந்தூர்ல தமிழில தான் குடமுழுக்கணும், தமிழில தான் பூசைகள் செய்யப்படும், தமிழில தான் மற்ற விழாக்கள் செய்யப்படும் சொல்லிட்டா போராட்டத்துக்கு எங்களுக்கு வேலை இல்லையே. நீங்களும் செய்யல, நாங்க செய்ய வலியுறுத்தின பிறகும் நீங்க செய்யல. அதை போராட்டமா முன்னெடுக்கும்போது போராடவே கூடாதுன்னா அப்ப திமுக அரசின் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன? அப்ப திருச்செந்தூர் கோயில்ல சமஸ்கிருதம் முழங்க வேண்டும் அப்படின்றது தான் திமுகவோட அல்லது ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணம். நம்ம புரிஞ்சுக்கலாமா? இல்ல தடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? என்ன திருச்செந்தூர் பகுதி முழுக்க முழுக்க அந்த கோவில் சார்ந்த மக்களும் அந்த முருகனை கடவுளாக வழிபடக்கூடிய பெரும்பான்மை மக்கள் உள்ள பகுதி தமிழ் நிலத்துல இருக்குது. நம்ம ஆந்திரால போய் கேட்கலையே, உத்தரப்பிரதேசில் மத்திய பிரதேசத்தில் கேட்கலையே. அப்படி கேட்டால் நீங்க ஏங்க சம்பந்தம் இல்லாத இடத்துல போய் கேட்கலான்னு இதை கேட்கிற நிலையில வைத்ததே இது வந்து இந்த திராவிட ஆட்சிகளோட ஃபெயிலியர், தோல்வின்னு நான் பார்க்குறேன். அப்ப இதை தடுக்கிறாருன்னா அதோட உள்நோக்கம் தமிழ் வருவதை இவர்கள் விரும்பவில்லை. இவங்க சும்மா வெறும்னே இவங்க தான் சொல்ற தங்கிலீஷ் ஆட்கள் தான் இவங்க. நம்ம சென்னை, நீ நம்ம தமிழ்ல சென்னை இங்கிலீஷ்ல இருக்கு, எங்க வேணா போய் பாருங்க நீங்க. எல்லா நிகழ்ச்சிகளும் கேலோ இந்தியா கேலோ இந்தியான்னு தானே நடத்துறாங்க, கேலோ தமிழ்நாடு கேலோ சென்னை தான் நடத்துறாங்க. எங்க அது வந்து முழுக்க தமிழ் நடத்துறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் தமிழை எந்த விதத்திலும் வளர்ப்பதில்லை. அப்படி இருந்தா நீங்க தானாடா விட்டாலும் சதையாடணுவாங்க. அந்த ஒரு தமிழ் உணர்வு இருந்தா நீங்க தக் லைஃப் விஷயத்திலே பேசியிருக்கணும்ல. அங்க சித்தராமையா பேசுறாருல, அங்க DK Sivakumar பேசுறாருல, நீங்க ஏன் பேசுற? அப்ப இப்பொழுது வெளிப்படுகிறது திராவிட குட்டு, இப்ப வெளிப்படுகிறது. நீங்க ஏங்க இது கேள்வியே வரக்கூடாது. ஏங்க இது என்ன பிரச்சனை கேள்வி கேட்குறீங்க? என் வீட்டுல நான் எங்க அம்மாவை எங்க அம்மான்னு கூப்பிடலாம், கூப்பிடுறதுக்கு எனக்கு அனுமதி வேணும், ஏன் கூப்பிட மாட்டேன்றீங்கன்னு கேட்கறதுக்கு நிகரானது இந்த போராட்டமே. இந்த போராட்டத்து நிலைக்கு நாம் தமிழர் கட்சியில தமிழ் நிலப்பரப்புல யாரை நீங்க தள்ளியிருந்தாலும் அந்த அவமானம், அந்த அசிங்கம் திமுகவையும் அதிமுகவையும் திராவிட கட்சிகளோட இந்த 50-70 ஆண்டு கால ஆட்சியை சேர்ந்தது. அப்ப நீங்க மறுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ, உங்க எண்ணம் எவ்வளோ கொடுமையானது, எவ்வளோ குரூரமானது, எவ்வளோ தீய நோக்கம் கொண்டது. நீங்க தானே பாஜகவின் மறுதோன்றின்னு நான் சொல்றேன். அப்ப அதை மக்கள் பார்க்கணும். இது வந்து நாம் தமிழருடைய அடிப்படை கடமைங்க, உயிர் கடமை அது. அதை நம்ம செஞ்சே தீரும் அது. ஏன்னா தமிழ் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, சாகர காலத்துல கூட தமிழை பேசிய அறிஞர்கள் உண்டு. உவேசா சொல்லுவாங்க, உவேசா உயிர் போற நிலைமையில இருக்காராம். உயிர் போற நிலைமையில இருக்கும்பொழுது அவருக்கு பால் விடுவாங்க. உயிர் செத்து போறவங்களுக்கு முன்னாடி ஒரு கடைசியா பால் விடுவாங்க. அப்ப ஒரு கந்தையில அந்த பாலை நினைச்சு தொண்டையில விடுறாங்க, வாயில விடுறாங்க. முகம் சுழிச்சாராம் உவேசா. என்னங்க முகம் சுழிக்கிறீங்க, பால் கசக்கிறதா அப்படின்னு கேட்டாங்களாம். பாலும் கசக்கவில்லை, கந்தையும் கசக்கவில்லைன்னாராம்.
கந்த அழுக்கு கந்தையா, பால் கசப்பால அதை புழிஞ்சு ஊத்துறதுக்கு ஒரு கந்தை அதையும் கசக்கலை, அது நாத்தடிக்குது, அதனால முகம் சுளிக்கிறேன்னு சொன்னாராம். சாவர தருவாயிலையும் அப்படி வந்து சாவை கூட துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய, அந்த நேரத்திலும் நையாண்டி பண்ணக்கூடிய ஆற்றலை கொடுக்கிற ஒரு மொழி தமிழ் மொழி. அவர் தான் சொல்லுவாங்க, என்னங்க உடம்பு இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், சட்டை ரொம்ப பழசாயிடுச்சு மாற்றணும்னு வரான். அதாவது இந்த உடம்பை விட்டுட்டு நான் வேற அப்படி ஒரு புழக்கம், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உண்டு உடையது தமிழ் மொழி. அந்த மொழியை வழிபாட்டு தலங்களில் முழங்கணும், தமிழ்நாட்டுக்குள்ள முழங்கணும்னு கேட்பது எப்படி தவறான கோரிக்கையாக இருக்க முடியும்? அதற்கு நீங்கள் அனுமதி மறுக்கிறீங்கன்னா அப்போ திமுகவின் நிலைப்பாடு தமிழ் ஒழிய வேண்டும், தமிழ் வீழ வேண்டும், ஒரு பக்கம் தமிழை வீழ்த்தி கொண்டே தமிழ் வாழ்க என்று பெயர் பலகைகளை மட்டும் வைக்க வேண்டும் என்பதுதான், நாடகம் செய்ய வேண்டியதுதான் திமுகவோட வேலையா இருக்குன்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
குறிப்பாக சார், இதில் இப்போ அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு, அனுமதி மறுக்கப்பட்டாலும் நீ வந்து பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் பொது போராட்டம் நடத்த வரும்போதும் வந்து போராட்டம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. ஸோ இதுலேயே வந்து சீமான் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயமும் போகுது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, கைது நிச்சயமா செய்யப்படுவாங்க. கைது செய்கிற இடம் இல்லை அடைக்கப்படுகிற இடத்தையே களமா மாத்துற ஆற்றல் நாம் தமிழருக்கு இருக்கு.
அங்கேயே பொதுக்கூட்டம்
யார் ஆமா, அங்கேயே நடத்துவோம். கைதுனப்பயே அந்த எதிர்ப்பு தெரிவிப்போம், அப்பயே பேசுவோம். எப்படி இவங்க அந்த அந்த பேசு பொருள் ஆவதற்கு முன்னாடி, பேசுவதற்கு முன்னாடியே கைது பண்ணுவாங்க நமக்கு. ஏன்னா யார் அந்த சார் நிகழ்ச்சியெல்லாம் எதற்காக கைது பண்ணப்படுறோன்றத விஷயத்தை கூட ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுக்காமலே தான், கொடுக்க வாய்ப்பு இல்லாமலே தான் கைது பண்ணிட்டாங்க. அதை நம்ம பார்த்தோம். அப்போ இதுலையும் அப்படித்தான் செய்வார்கள்னு நமக்கு தெரியும். ஆனால் எங்கே இருந்தாலும் இன்னைக்கு கைபேசி இருக்கு, அதை ஒன்றும் அவங்களால கைதுன்ற பேரில் வாங்கிட முடியாது. எங்கே காவல் அடைப்பு பண்ணாலும், எங்கே ரிமாண்ட் பண்ணாலும் அங்கேருந்தே இந்த போராட்டம் தொடரும். சட்டப்படியான போராட்டங்களும் எடுப்போம். அனுமதிக்கும் நடவடிக்கை இன்னொரு அடுத்த கூட்டத்துக்கு எடுக்கலாம். திருச்செந்தூர்ல வந்து தமிழை தான் குடமுழுக்கு செய்யணும்னு சட்ட நடவடிக்கையும் எடுப்போம். ரெண்டுத்துக்குமே தயாராக தான் இருக்கிறோம். நீங்க இதில் உள்ளார்ந்து புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த கோரிக்கை வரும்போதே தமிழ் பெருநிலத்தில் இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அப்படி என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் கோயில்களில் தமிழ் கடவுளர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் சர்ச்சில் போய் கேட்கலாம். அப்படியே இருந்தால் கூட இங்கே தமிழை செய்யறது தான். நாம் வந்து முழுக்க முழுக்க அரபி மொழி கையாளுகிற ஒரு மசூதியில் போய் கேட்கல. தமிழ் கடவுள் முருகன் அவருடைய இல்லம், அவருடைய கோயில், தலைவனுடைய வீட்டில் தமிழ்ல முழங்கணும்னு கேட்கிறோம். அப்ப இத்தனை ஆண்டு காலம் இந்த அடிப்படை உரிமை, ஏற்கனவே கல்வி உரிமை இல்லை, தமிழ் கட்டாய மொழி இங்க இல்லை. நீங்க தமிழ் படிக்காமலேயே இங்க இருக்கிற எந்த பள்ளியிலும் நீங்க படிச்சுட்டு வந்து முடியுன்ற சூழ்நிலை இருக்கு. அரசு பள்ளிகள்ல அதுவும் கட்டாயப்படம் இல்லை, அதுதான் இருக்கிற மொழி. அப்போ ஏற்கனவே பள்ளிக்கூடங்கள்ல இல்லை, வழிபாட்டில் இல்லை, நீதிமன்றத்தில் இல்லை. நமக்கு தெரியும், நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி இல்லை. உயர் நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில், வீதிகளில் கடைகள் இல்லை. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது, எந்த கடையில நீங்க போய் தமிழ்ல ஒரு எந்த எந்த கடை தெருலையும் போய் நீங்க தமிழ்ல ஒரு பெயர் பலகையை பார்த்துட முடியாது. அதிகப்படி போனால் முகேஷ் செல்போன் ரிப்பேர் ஷாப்னு போட்டால் அதே முகேஷ் செல்போன் ரிப்பேர் ஷாப்னு தமிழ் எழுத்துல எழுதியிருக்கும். இல்லை தமிழில் ஒன்று இருக்குன்னா அதை இங்கே தமிழ் சொல்லாடலை ஆங்கில எழுத்துல எழுதியிருக்கும். இப்படித்தான் இருக்கே தவிர தமிழா எங்க இருக்கு? கைபேசி பழுது நீக்கும் நிலையம் எங்கேயுமே இல்லை. இப்போ தமிழ் கொன்னு குவிச்சதுல திமுகவிற்கு பெரிய பங்கு இருக்கு. நான் சொன்ன முத்தமிழ் காவலர் அறிஞர் வாங்க, ஏன் நீங்க முத்தவலர் காவலராக இருந்தா, முத்தமிழ் அறிஞராக இருந்தா ஏன் இன்னும் தமிழ் புழக்கத்துல இல்லை? ஏன் தமிழ் கல்வி மொழியா இல்லை, பயிற்று மொழியா இல்லை? ஏன் தமிழ் வழிபாட்டு மொழியா இல்லை? ஏன் தமிழ் வழக்காடு மொழியா இல்லை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது திராவிட கட்சிகள். அப்ப இவ்வளவு நாளும் 1967 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடங்கி இன்றைய வரை அது வராமல் இருக்குன்னா அதோட முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சார்ந்தது. இந்த உரிமையை கூட தமிழகத்தில் பெற்றுக் கொடுக்காமல் இருந்திருக்கிறார்கள். அப்படி கேட்பவர்களுடைய குரல் வளையும் நசுக்க தயாராக இருக்கிறது. இது தமிழர் விரோத அரசு, தமிழ் விரோத அரசு என்பது இதன் மூலமா விளங்கும்.
சார், இது வந்து இப்போ அந்த போராட்டத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம். அனுமதி முதல்ல வழங்கப்பட்டிருக்கு, அதன் பின் வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. எதன் அடிப்படையில் இந்த அனுமதி வழங்கப்பட்டது, எதன் அடிப்படையில் இந்த அனுமதி மறுக்கப்பட்டது?
இல்லை, அனுமதி வழங்கப்படுறதுக்கு காரணம் தேவையில்லை. ஒரு போராட்டம் ஒரு ஜனநாயக நாட்டில் எதன் அடிப்படையிலும் வந்து ஒரு போராட்டம் நிகழ்ந்தால் போராட்டத்துக்கான அனுமதி கொடுக்க வேண்டியது,
இல்லை, அதுக்கான கிரைட்டீரியாஸ் இருக்கும்ல.
போராட்டத்துக்கான அனுமதி கொடுக்க வேண்டியது கடமை, ஆட்டோமேட்டிக். அதுக்கான கிரைட்டீரியா என்னன்னா நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ அந்த இடத்துல போராட்ட இடத்தை மாற்றலாம். இந்த இடத்துல இந்த போராட்டம் நடத்தினா போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அந்த பகுதி வாழ் மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும், இந்த இடத்துக்கு பதிலாக வேற இடத்த தேர்வு பண்ணீங்கன்னு சொல்லலாம். அப்போ அதன் அடிப்படையில் போராட்ட இடத்துக்கு வந்து மறுப்பு சொல்லி அதை தெரிவிக்கலாம், அனுமதியை ரத்து பண்ணலாம். இல்லை, அப்படி இல்லைன்னா இந்த போராட்டம் பண்ணதுனால இங்கே பெரிய பிரச்சனை வந்துடும், கலவரம் வந்துடும், சட்டம் ஒழுங்குக்கு பாதிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது ஏற்புடையது, அது இயல்பா சாதாரண நடைமுறையில் நீங்கள் சொல்ல முடியாது. ஜனநாயக அமைப்பில் மக்களுக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு போராட்டம் தான். நீதிமன்றங்கள் அதை பல முறை உறுதி பண்ணிது. போராட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் போராட்டத்தை தடை செய்ய முடியாது. அது எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும் போராட்டத்தை தடை செய்ய முடியாது. போராட்டத்துக்கான அனுமதியை தான் தடை செய்ய முடியும். மாற்று வடிவத்தில் வீட்டிலேருந்தே போராட்டம்னா கம்முன்னு இருப்பாங்க. அப்போ அதுக்கு இடமும் காலமும் வேற சூழ்நிலைகளை சொல்லலாம். அப்படி இது வரைக்கும் உரிய காரணம் சொல்ல, எப்பயுமே காரணம் சொல்ல மாட்டாங்க. போராட்டம் வந்து அனுமதி வந்து ரத்து செய்யப்படுது ஒரு வரியில தான் இருக்கும். எப்பொழுதுமே காரணம் சொன்னதே கிடையாது, சொல்ல மாட்டாங்க. அப்போ அடிப்படையில் இதுக்கு ஒரு காரணம் இருக்க முடியாது.
நோக்கம் உயர்வானது, நோக்கம் இந்த மண்ணின் தேவையுடையது, நோக்கம் இந்த குடிகளினுடைய உணர்வு தொடர்பானது, மொழி தொடர்பானது. கேரளாவில் இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்கல்ல, அங்கே வந்து சம்ஸ்கிருதம் வந்து இப்போ ஹிந்தி வந்து கட்டாய பாடமாக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு உத்தரவு கேரளாவில் போட்டிருக்காங்க. அங்கே லட்சத்தீப்லன்னு நினைக்கிறேன், என்னோட நினைவு பிழை இல்லைன்னா. அப்போ இதெல்லாம் வந்து நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் உணர்வு சம்பந்தமான அந்த மாநில உரிமை சம்பந்தமான பிரச்சனை. இப்போ ஒரு உரிமை தொடர்ந்து ஒரு போராட்டம் முன்னெடுக்கும் பொழுது அதை மறுக்கிற எந்த உரிமையும் மாநில அரசு கிடையாது. ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரே வழி அதுதான். போராட்டம் பண்ணல, இந்த கருத்தை எப்படி சொல்லணும் சொல்லுங்க. ட்விட்டரில் ட்விட் போட்டு உட்காந்துருக்கிறது தான், அப்படி எதையும் செய்ய முடியுமா? அப்போ இந்த போராட்டம் உரிமைபூர்வமானது, நியாயமானது. ஏன் அது தடுக்கப்படுதுன்னா, இந்த போராட்ட பொருள் ஸ்டாலின் அவர்கள் விரும்பாதது. தமிழை நீங்கள் என்ன சும்மா சும்மா போடணுன்றீங்க, போதும் போங்கயா அப்படின்னு மனப்போக்கு காட்டுறது. இல்லைன்னா தமிழ் தானேங்க, நீங்கள் போராட விடாதீங்க, சிம்பிளாக பண்ணுங்க, ஜியோ இஷ்யூ பண்ணுங்க, இந்து அறநிலை சமயத்தில் சொல்லுங்க, இனிமேல் எல்லா கோயிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் தமிழ் அர்ச்சனை செய்யப்படும் சொல்லுங்க. சொல்ல முடியும்ல, சொல்லலாம் இல்லை?
அவர் நினைச்சா முடியும்.
நான் ஒரு ஜீவோ தானேங்க, ஒரு அரை மணி நேரம் வேலைங்க. அந்த துறையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அரசாணை பிறப்பீங்கன்னு சொன்னால் அடுத்த 10 நிமிஷம் டைப் பண்ணி கொண்டாடுவாங்க, கையெழுத்து போட ஜெனரல் செக்ரட்டரி, அந்த செக்ரட்டரி கிட்ட டு the department கொடுத்து கையெழுத்து போட்டு இப்போ கெசட்டில் பப்ளிகேஷன் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அனௌன்ஸ் பண்ணிட்டு கூட பப்ளிஷ் பண்ணிப்பாங்க, அதில் ஒன்றும் பெரிய தடை இம்பிடிமெண்ட்ஸ் கிடையாது. அதை பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் பண்ண மாட்டீங்க, அதை கேட்கிறவங்க குரலை நசுக்குவீங்கன்னா தமிழை சாகடிக்க ஸ்டாலின் முடிவு செய்து விட்டார் என்பதுதான் பொருள். தமிழை பற்றி உரிமைகள் இங்கு வருவதை கேள்வி, அந்த உரிமைகள் கேட்கப்படுவதை திமுக அரசு விரும்பவில்லை. இதுதான் திராவிட கோட்பாடோட அடையாளம் தான் இது, வேற என்ன இருக்குது?
குறிப்பா சார், இப்போ பாஜக வந்து முருகர் மாநாடு நடத்துறாங்க, அதுக்கு வந்து அனுமதி வந்து எளிதாக வழங்குறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி வழங்கக்கூடியவர் இங்க இருக்கக்கூடிய தமிழுக்காக வந்து போராட்டம் நடத்தும் போது அதுக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுது. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதுல அதுக்குள்ள உள்ளார்ந்த செய்தினா அது முருக பெருவிழா இல்லை.
ஏன் சார் முருகர் மாநாடு தான்
அது அது அந்த முருகர் வேற, நாம சொல்ற தமிழ் முன்னோன் தமிழ் இறை முருகன் வேற. நாம் தமிழர் சொல்லுகிற முருகனு கருத்த உருவமும் வலுத்த பருத்த தோள்களும் கையில் வேலும் தலையில் தலைப்பாகையும் அணிந்த முருகர் தான் நாம சொல்றது. அவர் தான் இந்த நிலத்தின் இயல்பான குறிஞ்சி நில தலைவன். அதுதான், அப்படிதான் இருக்க முடியும். அப்படிதான் ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஆள் இருந்தான். அவர் வந்து அசைவம் சாப்பிட, அதாவது வேட்டையாடி உண்ணியவர். வேட்டையாடி, ஏன்னா குறிஞ்சி நிலம்னாலே மலை மலை சார்ந்த பகுதி. மலையில போய் வேட்டையாடுறவங்க, அது அண்ணன் சொல்லுவார், வெள்ளரிக்காயும் வெங்காயம் இது வெள்ளை பூண்டு வெங்காயம் வெட்டி சாப்பிட்றதுக்காக வேலுன்னு கேட்பார். அப்படிப்பட்ட முருகர் நாம் தமிழர் சொல்லுகிற முருகர். நீங்க சொல்லுங்க, இறை இவங்க பாஜக கொண்டாடுகிற திருமுருக பெருவிழாவில் அல்ல முருகன் மாநாட்டில் பேசப்படும் பொருளா இருக்கிற முருகன் மீச வச்சிருப்பாரா?
பூணல் போடாம இருப்பாரா? கருத்த தேகத்தோட இருப்பாரா? கிரீடம் வச்சிருப்பாரா மாட்டாரா? உடம்பு பூரா நகை அணிந்திருப்பாரா மாட்டாரா? பாருங்க, இதெல்லாம் ஆரியமயமாக்கப்பட்ட முருகர். இது ஆரியமயத்தை நோக்கி நகர்த்துறது. ஆரிய கோட்பாடை கையில் வைத்திருக்கிற பாஜக முருகனை வைத்து செய்கிற வியாபாரம் இது. அது முருகப்பெருமான் மாநாடு இறை நோக்கத்திற்காக, பண்பாட்டு மீட்சிக்காக எடுக்கப்படுகிற நிகழ்ச்சியில் அப்படின்னா ஏன் பாஜக 25-30 ஆண்டு காலமா இங்க இருக்குல்ல? 98ல ஆட்சிக்கே அங்க வந்துடுச்சு இல்லை, இங்க திமுகவில் கூட்டணி சேர்ந்து எம்எல்ஏ ஆயிட்டாங்கல்ல, ஏன் இத்தனை ஆண்டு காலமா எடுக்கப்படல? முருகனோ இல்லை அல்லது ராமனோ அல்லது பூரி ஜெகநாதரோ அவங்களுக்கு ஒரு விற்பனை பொருள், தேர்தல் விற்பனை பண்டம் அவர்களுக்கு. அவர்களுக்கு வந்து அதுதான் 80 versus 20, Hindu versus Muslims, இதுதான் அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. இங்க ராமன் வெர்சஸ் முருகன் அதை மாத்துறாங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதை ராமன் வெர்சஸ் கடமையே ராமன் ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருந்தவங்க தானே இத்தனை ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் ஜெய் ஸ்ரீராம் ராமர் கோயில் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இப்ப ஜெய் ஸ்ரீராம் சொல்ல ராமர் என்கிற விற்பனை பண்டம், அரசியல் விற்பனை பண்டம் விற்று தீர்ந்து விட்டது. போன 2024க்கே தீர்ந்துட்டதுனால தான் ஜெய் ஜெகநாத் எடுத்துக்கிட்டாங்க அவங்க. ஜெய் ஜெகநாத் இங்க விற்க முடியாது, ஜெய் ஜெகநாத்தை ஒடிசாவில் தான் விற்க முடியும், இங்க விற்க முடியாதனால இங்க என்ன இருக்குன்னு பார்க்கும்போது முருகர் இருக்கு. முருகரை நாம் தமிழர் எப்ப பண்பாட்டு மீட்சிக்காக பேசியதுன்னா 15 ஆண்டுகள் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலேயே பேசிய பொருள். அவன் தமிழின முன்னோன், இறைவன் கூடல, கடவுள் கூடல, தமிழினத்தின் முன்னோன், முப்பாட்டன்.
முப்பாட்டன் முருகன்.
அதான் இன்னும் எப்பயோ தோன்றி ஒரு குறிஞ்சி நில தலைவன், அந்த கோட்பாட்டில் நம்ம சொல்றோம். ஆனா அது கடவுள் நம்பிக்கையை பக்தி மயமா அது கொண்டு போகுது. ஆனா இது ஒரு மெய்யியலா இருந்தது தமிழகத்துல. அது இருட்டடிப்பு செய்யப்பட்டு தான் இங்க ராமர் உள்ள வந்தார். இங்க வந்து திருமால் வழிபாடு தான் இருந்ததே தவிர, மாயோன் வழிபாடு தான் இருந்ததே தவிர, இவங்க சொல்ற விஷ்ணு வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருந்ததில்லை. இங்கே சிவன் வழிபாடு தான் இருந்ததே தவிர பாஜக சொல்கிற ருத்ரன் வழிபாடு இங்க இல்லை. ருத்ரனையும் சிவனையும் ஓர்மைப்படுத்தியது ஒரு ஒன்று என்று கூறியது பாஜகவோட அஜெண்டா. அப்ப இந்த இது வந்து தேர்தல் பொருள். இன்னொரு தேவையும் இருக்கு. திமுகவிற்கு அரசியல் ரீதியா பாஜக வளர வேண்டும். திமுக வந்து பாஜகவோட பி டீம் ஆக்சுவலா. ஏன்னா அவர்களுக்கு பாஜக வளரும் பொழுது அதிமுக வீழுன்றது அவங்க கணிக்கிறாங்க. அப்படி அதிமுக வீழ்ந்தா அதிமுக ஒரு ஃபிராக்ஷனாகவும் பாஜக ஒரு ஃபிராக்ஷனாகவும் இரண்டு துண்டுகளா வேறு வேறா மாறி நிற்கும். திமுகன்றது மட்டும் தனியாக ஒரு கட்சியாக நிற்கும். அப்போ அது வரக்கூடாது அப்படின்றது அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மாறா என்ன நடக்க போகுது அப்படின்னா, யாருக்கும் பாஜக பின்னாடி போக வேண்டிய தேவையில்லை. பாஜக இங்க வந்து ஒரு எல்லாராலும் வெறுக்கப்படுகிற அருவருக்கப்படுகிற கட்சி தான் பெரும்பான்மையினர்கள். இன்னமும் கூட அவர்கள் சொல்லுகிற புள்ளி விவரப்படி விழுக்காடு படி பார்த்தா கூட 11 விழுக்காடு தான் அவர்கள் சொல்லுபடி. ஏன் என்னோட புரிதல் 5லிருந்து 6 விழுக்காடு தான் பாஜகவோட வாக்கு சதவீதம். அது இப்போ வளர்ந்த பிறகு, வளர்வதற்கு முன்னாடி 3லேருந்து 4% இருந்திருக்கலாம். அவங்க 16ன்னு சொல்றாங்க. அவங்க சொல்லுகிற 11 விழுக்காடு நீங்க கணக்கு வைத்தாலுமே கூட 90 விழுக்காடு கிட்டத்தட்ட பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பனா அது தமிழ் தேசியத்துக்கு இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தமிழ் தேசியத்துக்கு இல்லை. மாற என்ன சொல்றாங்கன்னா திமுகவோ அதிமுகவோ திராவிடத்துக்குள்ள தமிழ் தேசியம் அடக்கம் சொல்றாங்க. ஆனா திமுகவோ அதிமுகவோ திராவிடத்துக்குள்ள ஆரியம் அடக்கம்னு சொல்லலை, இந்துத்துவ கோட்பாடு அடக்கம்னு சொல்லலை. அப்ப அந்த கருத்து இல்லை. அந்த கோட்பாட்டில் ஒன்றுபடுறவங்க நீங்க பார்த்தீங்கன்னா அப்ப இங்கே வெறுப்பு இருக்கு. ஒரு சூழல் இப்படி வரும்போது, அரசியல் சூழல் வரும்பொழுது அதிமுகவிலிருந்து வெளியேறுகிறவர்கள், திமுகவோட ஊழல் பிடிக்காமல் வெளியேறுகிறவர்களுடைய தேர்வு நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்குமே தவிர அப்படி இருக்காது. அதனால தான் நாம் தமிழர் வளர்ந்து விடக்கூடாதுன்ற நோக்கத்துக்காக எப்பயுமே திமுக காட்டக்கூடிய பாஜக பூச்சாண்டி அடிப்படையில் காட்டுறது தான் பூச்சாண்டி. ஆனால் வளரணும்னு நினைக்கிறது பாஜக, திமுக மனதார வளரணும்னு நினைக்கிறது பாஜகவை. திமுக பாஜகவோட பி டீமாக செயல்பட்டு பாஜகவை இங்கே வளர்த்து விடும் கன்சிடரபிள் சைஸ், அதாவது இங்கே எவ்வளோ வளரணும், எந்த அளவுக்கு பாஜக வளர வேண்டும் என்பதை திமுக முடிவு செய்யும். அப்போ பாஜக வந்து ஒரு 15-20 விழுக்காடு வரைக்கும் வளரலாம், 15 விழுக்காடு வளரலாம். திமுக வந்து ஒரு அதிமுக வந்து தேய்ந்து இன்னொரு 15 விழுக்காடு 10 விழுக்காடுல நிற்கலான்னு திமுக அரசியல் கணக்குகளை போடுது. ஆனால் அதிமுக உடையும் பொழுது கூட அந்த வாக்குகள் நாம் தமிழருக்கு தான் போகுமே தவிர பாஜகவிற்கு வராது. ஏன்னா அங்கே இருக்கிற கோட்பாட்டு அளவிலான ஆட்கள் பூராமே தமிழ் தேசியம் தொடர்பான ஆட்கள் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். அதில் இருக்கிற ஏற்கனவே இந்துத்துவவாதிகள் உடஞ்சி தான் இப்போ பாஜகவில் அந்த 5-6 விழுக்காடு இருக்கு இல்லையா, அதற்குள்ள போனவங்க ஏற்கனவே இருந்த அதிமுகவின் ஆரியத்துவ வாக்குகள், அது ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்தில் இருந்த வாக்குகள், அது உடைந்து ஏற்கனவே பாஜக பக்கம் போயிடுச்சு அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு. இனிமேல் அதில் கன்சாலிடேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, அதோட வாக்கு வங்கி கூட வாய்ப்பு இல்லை. மறு அதிமுகக்குள்ள இருக்கிறவங்க மீதி இருக்கிறவங்களோட கோட்பாடு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்னா, இதில் வித்தியாசம் இருக்கா? திராவிடம் என்பது தமிழ் தேசியத்தை உள்ளடக்கியதா இல்லை தமிழ் தேசியம் இல்லாதான்ற குழப்பம் இருக்குது அவங்களுக்கு. அப்ப இது ஒரு ஐயப்பாடு வந்து திரிந்து வெளியே வரும்பொழுது அவர்களுடைய தேர்வு திமுகவா இருக்க முடியாது. ஏன்னா திமுக வேண்டாம் என்கிற ஒரே காரணத்திற்காக தான் அதிமுகவில் அவங்க இயங்குறாங்க.
அதிமுக.
அப்ப யார் திமுக வலுவா எதிர்ப்பா? பாஜக எதிர்ப்புன்னு எதிர்க்காது. அவங்க வீட்டு எல்லா ஃபங்க்ஷன்களுக்கும் காது குத்துல ஆரம்பிச்சு மஞ்சள் நீராட்டு விழா வரைக்கும் திமுகவில் இருக்கிற எல்லாரும் பாஜகவை கூட்டிட்டு வருவாங்க. யாருக்குமே சீஃப் மினிஸ்டருங்களுக்கு கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்காத மோடி பையனை காலையில் பார்ப்பாரு, அப்பாவை சாயங்காலம் பார்ப்பாரு, நடுவில் இருக்கிற ஒரு ஆள் பேர் சொல்லாத ஆளை நடு இரவில் பார்ப்பாரு. அங்கேருந்து இங்கே வருவாங்க.
புரோட்டோகாலே இல்லாமல் அவங்களுடைய அதிமுக பாஜகவோட கையாட்கள் இங்கே வருவாங்க, ரகசியமாக வந்து போய் சந்திப்பு நடத்திட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. டீ பார்ட்டிக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லா கட்சிகளும் போகிற நேரத்தில் ஐயா ஸ்டாலின் மட்டும் போய் டீ பார்ட்டியில் கவர்னர் கொடுக்குற டீ பார்ட்டியில் குலவி கொஞ்சி பேசிட்டு வருவார். இதெல்லாமே நடக்குது இல்லை. அப்போ எல்லா நிகழ்வுகளும் கருணாநிதியோட சிலை திறக்கணுமா வெங்கையா நாயுடு கூப்பிடுங்க, நாணயம் வெளியிடணுமா
ராஜ்நாத் சிங். ராஜ்நாத் சிங்.
ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுங்க, மத்திய அமைச்சரை கூப்பிடுங்க பாஜகலேருந்து. ஏன் வேற எவனுமே இந்த பெருநிலத்தில் மரியாதையான அரசியல்வாதி யாருமே இல்லையா? கூப்பிட முடியாதா? போன முறை அதான் சொல்றேன், நீங்க அவரே ராகுல் கூட விட்டுருங்க, சோனியா காந்தியை நீங்க கொடுக்கலாம்.
காங்கிரஸே கைதி விட்டாங்க.
உங்க காலம் உங்களை கைது பண்ணாம பல முறை விட்டாங்களே அவங்க, அதுக்காகவே நீங்க அவங்கள கூப்பிடலாமே. ஏன் அவங்கள கூப்பிடல? இந்த பெருநிலத்தில் வேற யாருமே இல்லையா? பாஜக போன முறை இருந்தப்ப இப்படி தான் கூப்பிட்டுதா அதிமுக கூட எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடும் போது பாஜகவை கூப்பிட்டுதா அதிமுக?
இல்லை இல்லை.
கூப்பிடல. இப்போ இதெல்லாம் என்ன காட்டு? நீங்கள் எப்படி கூட்டு களவாணின்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்களோட திட்டம் வடசென்னை அனல் மின் இது ஹார்பர் விரிவாக்க திட்டம் செய்யறீங்க. அவசர இப்போ தெரியும்ல உங்களுக்கு, பரந்தூர் விமான நிலையம் அவசர கதியில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அது எப்படியாவது சீக்கிரமாக இந்த ஆண்டுக்குள்ளே அதை செயல்படுத்திடணுன்ற திட்டத்தில் இருக்காரு ஸ்டாலின் அவர்கள். இவர் தானே எதிர்த்தார் அவரை. அதை பரந்தூர் விமான நிலையத்தை இவரும் எதிர்த்தார் தானே. அந்த அருண்ன்ற தம்பியோடு சேர்ந்து மேடை பகிர்ந்துக்கிட்டு இது ஒரு கூட்டம் போட்டவர் தானே. அவர் தான் பின்னாடி குண்டாசில் போட்டார் அவர். அப்போ இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. பாஜகவோட எதிர் எல்லா இடத்துலையும் கைது பண்ணுது பாஜக. ஏன் திமுகவில் ஒருத்தரையுமே கைது பண்ணல? ரெய்டு போவாங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெய்டு போவாங்க, ஆனால் கைது பண்ண மாட்டாங்க. போன மாதிரி இருக்கணும், திமுகவை கேள்வி கேட்டாமல் இருக்கணும், ஆனால் திமுகவில் யாருக்கும் வலிக்கக்கூடாது. அப்படி எதுனா இருந்தால் நிதி ஆயோக்கு நான் போகவே மாட்டேன், உரிய நிதி கொடுக்கலன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் அப்படியே பல்ட்டி அடிச்சுன்னு போய் அங்கே அவங்க முதலாளியை பார்த்துட்டு பேசிட்டு வருவார். இதெல்லாம் பார்க்குறாங்க. பாஜகவோடு நயந்து போகிறது, இணைந்து போகிறது. பாஜகலேருந்து யாருன்னா வந்தால் எங்களுக்கு நல்ல முதலமைச்சர் தான், பாஜக செயல் திட்டங்கள்லாம் செய்து கொடுக்குறாருன்னு அங்கேருந்து முதலமைச்சர் அவர் பிரதம மந்திரி வந்து பாராட்டுவார். இவர் இல்லம் தேடி கல்வி போன்ற மத்திய அரசோட எல்லா நிகழ்ச்சிகளையும் இங்கே நீங்கள் திட்டங்களையும் செயல்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் எல்லாம் பொதுவெளியில் பார்க்கிறவர்களுக்கு தெரியும், பாஜகவின் பி டீம் திமுக தான் தெரியும். அப்போ யார் எதிர்ப்பா? லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. உள்ளும் புறமுமா, சொல்லும் செயலுமா, உணர்வும் செயலுமா யார் எதிர்பார்க்கணும்னு பார்க்கும்போது அதிமுக எதிர்க்கல, பாஜகவோட சேர்ந்து போகுது அலுவல் பூர்வமாக, அஃபிஷியலாக. அன்அஃபிஷியலாக கொல்ல வழியாக வந்து திமுக போகுது. அப்போ யார் எதிர்க்கிற ஒரு கட்சி? விஜய் எதிர்க்க மாட்டார், வரவே மாட்டார் அவர். அவர் லேப்டாப் அரசியல், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுவார், பாலிடிக்ஸ் பண்ணுவார், அவர் வரப்போதில்ல. இப்போ யார் எதிர்க்கிறதுன்னு பார்த்தா எதிர்க்கிற ஒரே ஒரு ஆள் வந்து நாம் தமிழர் கட்சி தான், சீமான் அவர்கள் தான். அப்போ அந்த கிரெடிட் பூரா இங்கே தான் வரப்போகுது. அப்போ எல்லா தரப்புமே இந்த தேர்தலின் பொழுது நாம் தமிழரோடு கை கோர்ப்பார்கள். அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி இன்னும் இரட்டிப்பு பலம் பெறும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.